குட் பேட் அக்லி படம் எப்படி இருக்கு? திரை விமர்சனம். தமிழ் சினிமாவின் முன்னணி நடிகர்கள்ல ஒருவரான அஜித் குமார், இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் மற்றும் மைத்ரி மூவிஸ் கூட்டணியில் உருவாகியுள்ள குட் பேட் அக்லி ஏப்ரல் 10, 2025 வெளியாகியுள்ளது. அஜித்தின் தீவிர ரசிகராக அறியப்படுபவர் தான் ஆதிக் ரவிச்சந்திரன். இவரோட இயக்கத்துல வெளிவந்த இந்த படம் ரசிகர்களுக்கு ஒரு மாஸ் மசாலா படையலாக இருக்குமா? இதோ ஒரு விரிவான பார்வை. இப்படத்தின் ஸ்டோரி ஒரு கேங்ஸ்டாரின் பயங்கர உணர்ச்சி பயணம். இந்த படத்தில் அஜித் ஒரு சக்தி வாய்ந்த கேங்ஸ்டாரா நடிச்சிருக்காரு. இந்த படத்துல அவரோட ரோல் ஒட்டுமொத்த இந்தியாவையே நடுங்க வைக்கிற அளவுக்கு பயமுறுத்தும் தோற்றத்துல தொடங்குது. ஆனா அவரோட கிரைம் வாழ்க்கை அவரோட குடும்பத்திற்கு ஆபத்தை ஏற்படுத்துது. இதனால த்ரிஷா, அதாவது அவரோட மனைவி, பிறந்த குழந்தைய அவருக்கு காட்ட மறுக்கிறாங்க. இதனால தன் குடும்பத்திற்காக போலீஸிடம் சரணடைந்து திருந்த முடிவு செய்யறாரு அஜித். 17 இயர்ஸ் கழிச்சு தன் மகனை பார்க்க வராரு அஜித். ஆனா அங்கதான் ஒரு ட்விஸ்டா அர்ஜுன் தாஸ் அவரது மகனை ஏதோ ஒரு காரணத்துக்காக சிக்க வைக்க அஜித் மீண்டும் தன் பழைய பேட் அவதாரத்திற்கு மாறுறாரு. தன் மகனை சிறையிலிருந்து மீட்க அஜித் எடுக்கும் முயற்சிகளே படத்தின் மீதி கதை. அஜித்தின் ஒன் மேன் ஷோவாக குட் பேட் அக்லி முழுக்க முழுக்க அஜித் குமாரின் ஆளுமையை சுற்றி கதை நகருது. ஒரு நல்ல அப்பாவாக எல்லோரையும் கலாய்த்து ஜாலியாக இருக்கும் அவர் தன் மகனுக்காக மீண்டும் கேங்ஸ்டாராக மாறுற காட்சிகள் ரசிகர்களுக்கு உற்சாகமூட்டும் தருணங்களா இருந்தது. குறிப்பாக இன்டர்வெல்ல பேங்கா மொட்டையா என்ற காட்சி மங்காத்தா படத்திற்கு பிறகு அஜித்தின் மாஸ் தருணங்களில் ஒரு மறக்க முடியாத இடத்தை பிடிச்சிருக்கு. இரண்டாம் பாதியில வர்ற பிளாஷ்பேக் சீன்ல டான்லி, ஜான் விக் போன்ற ஹாலிவுட் படங்களின் பாணியில அஜித்தை ஒரு உலகத்தரம் வாய்ந்த கதாநாயகனா உயர்த்தி காட்டியிருக்காங்க. நட்சத்திர பட்டாளத்தை பத்தி சொல்லணும்னா இதுல அஜித் மட்டும்தான் ஹைலைட். த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில் பிரசன்னா, சிம்ரன் என பல முன்னணி நடிகர்கள் இந்த படத்துல இடம்பெற்றாலும் அவர்களது பங்கு பெரும்பாலுமே அஜித்தை பில்டப் செய்யவே இருந்துச்சு. அர்ஜுன் தாஸ் ஒரு வில்லனாக அஜித்திற்கு சவால் விடும் அளவுக்கு தோன்றினாலும் அவரது கதாபாத்திரம் ரசிகர்களுக்கு ஒரு எதிரியாக கரெக்டா இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். சிம்ரனின் எதிர்பாராத நுழைவு மற்றும் அவங்கள ஆதி கையாண்ட விதம் ரசிகர்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் பரிசுன்னு தான் சொல்லணும். ஆனா மற்ற நடிகர்களுக்கு சீன்ல பெரிய அளவு வெளிப்படுத்த வாய்ப்பு இல்லைன்னு தான் சொல்லியே ஆகணும். ஆதிக் ரவிச்சந்திரனின் பாணி எப்படின்னா, ஆதிக் ரவிச்சந்திரன் அஜித்தின் ரசிகர் என்ற முறையில ஒவ்வொரு காட்சியையுமே ரசித்து ரசித்து செதுக்கி படமாக்கியிருக்கிறாரு. படம் முழுவதுமே அஜித்தை மையப்படுத்திய ரெஃபரன்ஸ், பழைய பாடல்கள், மாஸ் மொமெண்ட்ஸ் என ரசிகர்களை ஆரவாரமா கத்த வைக்கும் சாமையா பண்ணியிருந்தாரு. ஆனா இந்த அதீத ரசிகர் சேவையில சில இடங்கள்ல சலிப்பும் தட்டமும் செஞ்சிருக்கு.
பழைய பாடல்கள் மற்றும் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் ஒரு கட்டத்திற்கு மேல போதுண்ட சாமின்ற உணர்வை ஏற்படுத்தியிருக்குன்னு தான் சொல்லணும். மேலும் படத்துல லாஜிக் பத்தி தேடுறவங்களுக்கு இது ஏமாற்றமாகவே இருக்கும். ஏனெனில் கதையில பல இடங்கள்ல லாஜிக்ஸ் கலற்றி வைக்கப்பட்டுள்ளது. தொழில்நுட்ப அம்சங்களை பத்தி சொல்லணும்னா, படத்தின் ஒளிப்பதிவு பெரும்பாலும் பாராட்டத்தக்க கைத்தட்டல்கள் வாங்கியிருந்தாலும், ஆனா சில காட்சிகள் மிகவும் மங்கலா இருப்பது போல கேள்வி எழுப்பியிருந்துச்சு. இசை பத்தி சொல்லாமா, ரசிகர்களுக்கு விருந்தாக இருந்தாலும் பின்னணி இசையின் சத்தம் சற்று ஓவர் டோஸ் ஆகவும் இருந்தது. சண்டை காட்சிகள்ல மற்றும் மாஸ் மொமெண்ட்ஸ்ல ரசிகர்களை திருப்திப்படுத்தினாலும் சில இடங்கள்ல அதீத சத்தம் சலிப்பை ஏற்படுத்தியிருந்துச்சு. மொத்தத்துல குட் பேட் அக்லி ஒரு அஜித் ரசிகரால அஜித் ரசிகர்களுக்காக உருவாக்கப்பட்ட படம் என்பதில் சந்தேகமே இல்லை. அஜித்தின் மாஸ் தோற்றம், பிளாஷ்பேக் காட்சிகள், சண்டைகள் என ரசிகர்களுக்கு தேவையான அத்தனையும் ஆதிக் படத்தில் நல்லாவே திணிச்சிருக்காரு. இருப்பினும் லாஜிக் இல்லாத கதை, அதீத சத்தம் மற்றும் சில சலிப்பூட்டும் சீன்கள் படத்தின் பலவீனங்களாகவே பார்க்கப்படுகிறது. மொத்தத்தில் இது அஜித் ரசிகர்களுக்கு ஒரு அறுசுவை விருந்து என்றால் மிகையல்ல.